நம்ம இன்னைக்கு ஷாமி கபாப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள சாஃப்டாக வந்து இருக்குது, ஆயில் கூட ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஷாமி கபாப்க்கு மேஜிக் மசாலா சேர்த்து நம்ம ரெடி பண்ணால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முதல்ல அந்த மசாலா ரோஸ்ட் பண்ணிடலாம். இது பட்டை, இது கிராம, ஏலக்காய் சும்மா நாலு நாலு பீஸ் போடுங்க. கூடவே இது பூ, ஸ்டார் பூ பாதி கட் பண்ணி எடுத்துடலாம், பாதி போடுங்க. இது மூணு ட்ரை ரெட் சில்லி, ரெண்டு பே லீஃப், ஒரு ஸ்பூன் சாதா சீரகம், ஒரு ஸ்பூன் பிளாக் சீரகம், இது ஷாய் சீரா என்ன சொல்லுவாங்க. Half spoon pepper, half spoon சோம்பு, இது ஒரு ஃபுல் ஸ்பூன் மல்லி. அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு சும்மா நாலஞ்சு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அதிகமாக ரோஸ்ட் பண்ணால் மசாலா டேஸ்ட்டு வேறு வந்துடும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரை ரெட் சில்லி, பட்டை, பே லீஃப் எல்லாமே சின்ன சின்ன பீசஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிரைண்ட் பண்ண ஜாரில் சைடில் வந்துடும். அவ்வளோதான். இப்போது ஜாரில் போட்டு பவுடர் அரைச்சிக்கோங்க. இந்த மேஜிக் மசாலா தான் நம்ம ஷாமி கபாப்க்கு சேர்த்தனா டேஸ்ட்டு சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மசாலா வாசனம் அப்படியே கம்ம கம்ம என்ன சூப்பராக வந்து இருக்குது. பாருங்கள், இவ்வளோ வந்து இருக்குது. இதில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நம்ம ஷாமி கபாப்க்கு சேர்க்கணும். மீதி இருக்கையில் இது நீங்கள் குருமா குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மசாலா சேர்த்து நீங்கள் குருமா ரெடி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அந்த வாசனம் எப்படி இருக்குது என. இப்போ வாங்க சீக்கிரமாக குக்கர்லேயே நம்ம ஷாமி கபாப்க்கு மசாலா ரெடி பண்ணலாம். இது நானூறு கிராம் கீமா, பீஃப் கீமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நானூறு கிராம் இருக்குது. அரை கிலோவுக்கு நூறு கிராம் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு இன்ச் இஞ்சி துண்டு இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி போடுங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பீல் அவுட் பண்ணி போடுங்க. சின்ன பீஸ் தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஃப்ரெஷ் மல்லி வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீதி கொஞ்சம் இருந்தால் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இது மேஜிக் மசாலா ரெண்டு ஸ்பூன், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் table spoon red chilli powder, தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டில் நாலஞ்சு ட்ராப்ஸ் லெமன் சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி, அரை கிளாஸ்க்கு கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துருக்கேன். தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தேன்னா நம்ம குக் பண்ணால் கூட அந்த தண்ணி எக்ஸ்ட்ராவே இருக்கும். லிட் க்ளோஸ் பண்ணி நாலஞ்சு விசிலுக்கு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ஃபைவ் விசில் பாருங்கள், அஞ்சு விசில் வந்தால் தான் நம்ம கீமா நல்லா குக் ஆகும். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. தண்ணி கொஞ்சமாக இருக்குது.
பிளேட்டில் போட்டோன்னா எல்லா தண்ணி இதில் அப்சர்வ் ஆயிரும். கீமா மட்டும் இல்லைங்க, நம்ம பருப்பு கூட நல்லா குக் ஆகணும். பாருங்கள், சாஃப்டாக இந்த மாதிரி மேஷ் பண்ணால் வந்துடும். அவ்வளோதான். பிளேட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். தண்ணி இல்லாத கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக ஷாமி கபாப்க்கு மசாலா தயாராக இருக்குது. கிரைண்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் மல்லி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஷாமி ரெடி பண்ணுறதுக்கு மசாலா தயாராக இருக்குது. எல்லாமே இதே மாதிரி கிரைண்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது ஷாமி கபாப் உங்கள் பிடிச்ச சைஸ், உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் ரெடி பண்ணலாம். தண்ணி ஆயில் இல்லைங்க, தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுங்க. முதல்ல ரவுண்டாக ரெடி பண்ணலாம். ரெண்டு கை நடுவில் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஷாமி ரெடி ஆயிரும். இது முதலாவது. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் நம்ம ஷாமி சைஸ் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது ரெண்டாவது ஷேப் ரெடி பண்ணலாம். அதே மாதிரி கொஞ்சம் போர்ஷன் எடுத்து ரவுண்டாக வணுங்க. இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் ரெடி பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம ரெண்டாவது ஷேப் ரெடி ஆயிரும். இந்த ஷேப் நம்ம பாட்டிக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா தவால நெய் இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் போடலாம். நம்ம இன்றைக்கி நெய் வச்சு சும்மா ரெண்டே ரெண்டு கரண்டி, சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி போதுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம ஷாமி உள்ளே நல்லா குக் ஆயிரும். பாருங்கள், பார்த்து போடுங்க. எல்லா எண்ணெய் நம்ம ஷாமியில் கொஞ்சம் நேரத்தில் அப்சர்வ் ஆயிரும். அதிகமாக எண்ணெய் போடாதீங்க. ஆயில் ஃப்ரீ இருந்ததா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கலர் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. எப்போவுமே ஷாமி மட்டும் தவாலே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அது கூட ஷெல்லோ ஃப்ரை பண்ணாதான். நீங்கள் வானல்ல ஃபுல்லாக எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணால் எல்லாமே ஷாமி எண்ணெயில் வந்துடும். எப்படி ஆயில் ஃப்ரீயாக இருக்குது, மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். டேஸ்டியான ஷாமி கபாப் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.